வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் குறிப்பறிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள மூன்றாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் குறிப்பறிதல், குறள் ஆயிரத்தி தொன்னூற்றி மூன்று. நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அஃதவள் யாப்பினுள் அட்டிய நீர். நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அஃதவள் யாப்பினுள் அட்டிய நீர். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். என்னை நோக்கினாள், யான் கண்டதும் நோக்கி தலைகுனிந்தாள், அது அவள் வளர்க்கும் அன்பினுள் வார்க்கின்ற நீராகும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். பிற உயிர்கள் மீது நாம் பார்க்கும் பார்வை கனிவாக அன்பாக பார்த்தல் வேண்டும். நாம் அவ்வாறு இருக்கும்போது அந்த அன்புக்கு கிடைத்த பரிசாக நம்முள் அமுதமாகிய நீரூற்று பெருக்கெடுக்கும். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். பிற உயிர்கள் மீது நாம் பார்க்கும் பார்வை கனிவாக அன்பாக பார்த்தல் வேண்டும். நாம் அவ்வாறு இருக்கும்போது அந்த அன்புக்கு கிடைத்த பரிசாக நம்முள் அமுதமாகிய நீரூற்று பெருக்கெடுக்கும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.